என் தங்கப்பிள்ளையே, நாளைய தினம் அதிகாலையிலேயே ஒரு பெண் உன் வீட்டு கதவை தட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இவள் யார்? எதற்காக அதிகாலையில் உன் வீட்டு கதவை தட்ட வேண்டும்? எந்த அசம்பாவிதத்தை இவள் நடத்த வந்திருக்கிறாள்? இதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை எல்லாம் இந்த வராகி உனக்கு சொல்ல வேண்டி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, பொதுவாகவே நாம் ஏற்கனவே பல பயத்தோடு தான் சுற்றி தருகின்றோம். முன்பு வீடு இல்லாதவர்களுக்கு வெளியில் நடமாடுகிறோம் என்ற கஷ்டம், இப்பொழுது இருக்க இடமிருந்தும் வீட்டிற்குள் வந்து யாரேனும் எதையும் திருடிவிட்டு சென்று விடுவார்களோ என்ற பதற்றம். அதிகாலையில் கதவை தட்டினால் எப்படி திறக்க முடியும்? அதிகாலையில் கதவை திறந்து அது திருடர்களாக இருந்துவிட்டால் நம் உயிருக்கு அல்லவா ஆபத்து என்று என் குழந்தை நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக இந்த நேரத்தில் தான் உன்னோடு நான் பேச வேண்டும். இதுதான் இதற்கு சரியான நேரம். இப்பொழுது நான் உனக்கு சொன்னால்தான் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு என்னவென்று புரிய வரும். உன்னோடு இந்த வராகி எப்பொழுதுமே சரியான நேரத்தில் பயணித்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை சோர்வடையும் நேரத்தில் எல்லாம் என் பிள்ளைக்கு நல்வார்த்தைகளை சொல்லி என் பிள்ளை நான் நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த வராகி உன்னை தேடி வந்து உனக்கு எதை சொன்னாலும் அதிலிருந்து நீ உன் வாழ்க்கையை கட்டாயமாக மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. வராகியினுடைய அன்பினால் இங்கு ஒவ்வொருவரும் இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய மகிழ்ச்சியை அடைந்து விட்டார்கள். என் குழந்தையை, சந்தோஷம் கிடைத்ததோ இல்லையோ, கவலைகள் யாருக்கும் இல்லாத ஒரு நிலையை நான் உருவாக்கி தருகிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கான நேரங்களை எல்லாம் நான் எப்பொழுதுமே சரிபடுத்தி கொடுக்கும் இந்த காலம் என் பிள்ளை இந்த தாயின் அன்பு கொண்டு உனக்கு வேண்டியதை எல்லாம் நீ சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நொடியிலும் நான் உன்னோடு வந்திருக்கின்ற நேரம் உனக்கு என்னென்ன மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் வந்திருக்கிறது என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சரியாக நடந்திருக்கிறது என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வராகியினுடைய அன்பிற்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக எல்லா விஷயங்களுமே அடிபணிந்துதான் நிற்க வேண்டும். ஏனென்றால் அம்மாவின் அன்பு அவ்வளவு பெரியது. உனக்கு நான் தரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் சற்று என்னவென்று நீ கவனித்து பார்த்தால் நான் எதற்காக உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறேன் என்ற காரணம் உனக்கு புரிந்துவிடும். நான் இருந்து உனக்கு எதை கொடுக்கிறேன் என்ற காரணம் உனக்கு தெரிந்துவிடும். இனிமேல் என் பிள்ளை எதற்குமே இதையெல்லாம் நினைத்து நீ பதறாமல் இரு. வராகி உன் வீட்டுக் கதவை ஒருவர் தட்டுகிறாள் என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் உனக்கு நான் உறுதுணையாக நிற்பேன். அதிகாலை நேரம் சரியாக ஒரு 3 மணியிலிருந்து 5 மணிக்குள்ளாக இது நடக்க வாய்ப்புகள் அதிகம். என் குழந்தையே, இதற்கான காரணத்தை நான் உனக்கு சொல்கின்றேன். அதே நேரம் இது நடந்தால் நீ என்ன செய்ய வேண்டும் என்பதனையும் உன் தாயானவள் நான் சொல்கின்றேன். உனக்கு காவலாகவே நான் நின்றிருப்பது உண்மை என்றாலுமே சில தருணங்களில் அங்கிருந்து செல்ல வேண்டிய ஒரு நிலை நிச்சயமாக ஏற்பட்டு விடலாம். நமக்கு என்ன நடக்கிறது என்று தெரியாத நேரத்தில் இது போன்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது இவை எல்லாமுமே உன்னுடைய புரிதலினால் உனக்கு நடக்கிறது என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ளலாம். வராகியினுடைய அன்பு உனக்கு தருகின்ற விஷயங்களைப் போல இந்த வாழ்க்கையில் வேறெதுவுமே உனக்கு நடந்து விடவில்லை. இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு கொடுத்திட்ட உண்மைகள் போல வேறு எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தியதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலம் நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி என்னாலும் உனக்கு சந்தோஷத்தின் உச்சத்தை என்னவென்று காண்பித்து கொடுக்கும் அல்லவா? சந்தோஷத்தின் மாற்றத்தை என்னவென்று உனக்கு சொல்லிவிடும் அல்லவா? நான் உன் தாயானவள் உன்னோடு நின்று உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக உணர்த்தி தருவேன். இந்த வராகி இத்தனை நாளும் உன்னோடு இருந்ததற்கும் இத்தனை நாளும் உன்னோடு பயணித்ததற்கும் உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக இனி உனக்கு என்னவென்று தெரிய வரும். என் பிள்ளையே, மனநிறைவோடு இந்த வாழ்க்கையில் நீ எதையும் பெற வேண்டும் என்று நினைப்பது உண்மை அல்லவா? மனதில் நம்பிக்கையோடு எதையுமே நீ உணர்வது உண்மை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனி உனக்கு நடப்பதையெல்லாம் என் பிள்ளை நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் குழந்தையே, உன் தாயானவள் உன்னோடு பேச நினைக்கின்ற ஒவ்வொரு நேரங்களிலும் நான் உன்னுடைய வாழ்க்கையின் பல அதிர்ஷ்டங்களை உனக்கு காண்பித்து கொடுத்திருக்கிறேன். பல தீமைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன தரும் என்பதனை நீ எப்பொழுதுமே தெரிந்து கொண்டிருக்கத்தான் வேண்டுமல்லவா? எத்தனையோ முறை வராகி சொல்கின்ற வார்த்தைகளை மதித்திருக்கிறாய். எத்தனையோ முறை அம்மாவின் வார்த்தைகளை தட்டிவிட்டும் சென்றிருக்கிறாய். இன்று என் குழந்தை, உனக்கு நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் நிச்சயமாக உன் மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய மாறு கொடுத்தே தீரும். உன்னை யாராவது ஒரு அடி தள்ளி வைப்பது போல உனக்கு தோன்றுகிறது என்றால் நீ அவர்களை 10 அடி தள்ளி வைக்க கற்றுக்கொள். அது யாராக இருந்தாலும் சரி, விட்டு கொடுத்து போவதாலே உன்னுடைய மதிப்பு மற்றவர்களுக்கு தெரியாமல் போய்விட்டது. நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்றும் ஏது நடக்கிறது என்றும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ளாமல் போய்விடுகின்றாய். இனி நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் என் பிள்ளை நீ தெளிவாக எப்பொழுதுமே தெரிந்து கொள்ள எப்பொழுதும் நீ நல்ல மனநிலையோடு இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கு சரியான புரிதலை என்றென்றும் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் நேரம் நமக்கு வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். இனி நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு நிச்சயமான புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்க வேண்டும் அல்லவா? இன்றோடு உன்னுடைய கஷ்டங்கள் அத்தனையும் தீரட்டும். என் பிள்ளையே, எல்லா நிலையிலும் நமக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நாம் கட்டாயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வேப்ப மரத்தினுடைய வேரில் தேனை ஊற்றி வளர்த்தாலும் அதன் கசப்புத்தன்மை ஒருபோதும் மாறாது. அதுபோலத்தான் சில மனிதர்களும் அவர்கள் என்ன நினைத்தாலும் சரி, மற்றவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் எண்ணியது போல அவர்கள் கெடுதலைத்தான் செய்வார்கள் என்றால் அதை ஒருபோதும் மாற்ற முடியாதல்லவா? இதனையெல்லாம் இனியாவது என் குழந்தை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ எப்பொழுதும் கற்றுக்கொள்ள தயாராக இரு. உனக்கு நடக்கக்கூடிய எல்லாமுமே உனக்கு என்றுமே சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் நிறைவாக கொடுத்து உன்னை வாழ வைக்கும். என் பிள்ளையே, நான் இருப்பது போல உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கிறது என்று நீ கொஞ்சம் கொஞ்சமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் இருக்கின்ற நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை தருவது அத்தனையுமே சர்வ நிச்சயமாக உனக்கு மகிழ்ச்சியான விஷயங்களை எல்லாம் சொல்லித்தர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் நமக்கு வாழ்க்கை எதை கொடுப்பதாக இருந்தாலும் அந்த இடத்தில் உனக்கானவற்றை எல்லாம் அது உன்னிடத்தில் இருந்து பெறுவதற்கு எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
என் குழந்தையே, நல்ல நேரத்தை எப்பொழுதுமே நாம் உருவாக்கிவிட வேண்டும் அல்லவா? நல்ல மாற்றத்தை எப்பொழுதுமே நாம் தேடி தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அந்த மாற்றத்தை நமக்கு கொடுக்க ஒருவர் நம்மை தேடி வருகிறார் என்றால் அவர் எந்த நேரத்தில் வந்தால் என்ன, எந்த தருணத்தில் நம்மை தேடி வந்தால் என்ன, நிச்சயமாக அது நமக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அது நமக்கு மிகப்பெரிய புரிதலை கொடுக்கும். எந்த நேரத்திலும் நாம் ஆசைப்படுவதை நமக்கு நடத்தி கொடுக்கும். என்னாலும் என் குழந்தை, நீ எதையும் நினைத்து கலங்காமல் இரு. யார் உன்னை தேடி வருவதாக இருந்தாலும் அவர்கள் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான புரிதலை கொடுக்கத்தான் வருகிறார்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள். தீமைகள் உள்ளே நுழையவோ, தீமைகள் உன் வீட்டு கதவை தட்டவோ ஒருபோதும் அனுமதி கிடையாது. அதற்கு ஒருபோதும் நான் அனுமதி கொடுக்கவும் மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கிறேன் என்றால் அதற்கு பின்னால் உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு சரியானபடி நடப்பதை நீ கட்டாயமாக உணர்ந்திடத்தான் வேண்டும். உன்னை தேடி தேடி நான் வந்திருக்கின்ற இந்த நேரத்தை நிச்சயமாக என் பிள்ளை சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனிதர்களின் உணர்வுகளை நீ பார்த்திருக்கிறாயா? நான் சொல்வது உண்மைதானா என்று ஒரு முறை சோதித்து பார். என் குழந்தையே, பிச்சை எடுப்பவர்களுக்கு அந்த யாசகம் கூட சீக்கிரம் கிடைத்துவிடும். ஆனால் ஒரு உதவி கேட்டால் அது உடனே கிடைப்பதில்லை. அதே நேரம் பணப்பையில் சில்லறை இல்லாத பொழுதுதான் அவர்கள் மற்றவர்களை, எதிரில் நிற்பவர்களை சின்ன பின்னமாக விமர்சிப்பார்கள். இது ஒரு பிழைப்பா, இதையெல்லாம் பிழைப்பதற்கு நீ வேலை செய்ய வேண்டியதுதானே என்பது போன்று இவர்கள் சொல்வார்கள். இப்படித்தான் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு விஷயங்களும் இங்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கானவற்றை எப்பொழுதும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எந்த இடத்திலும் நான் இருக்கின்ற இந்த நேரங்களை என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள். பணம் இல்லை என்று ஒரு அவசரமான இடத்தில் நின்று கொண்டு ஒருவரிடம் உதவி கேட்டுப்பார். அப்பொழுதுதான் அவர்களினுடைய உண்மையான குணம் என்னவென்று தெரியும். அப்பொழுதுதான் அவர்களினுடைய உண்மையான முகமும் உனக்கு என்னவென்று புரிய வரும். எல்லோரையும் அவ்வளவு சுலபமாக நம்பிவிட முடியாது. எல்லோரையும் அவ்வளவு சுலபமாக நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. உனக்கானவற்றை நீ எப்பொழுதும் எந்த இடத்திலும் சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்திருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் என் குழந்தை எதையுமே நீ ஒருபோதும் தொலைத்துவிடக் கூடாது என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரம் இது போன்ற மகிழ்ச்சி உனக்கு எப்பொழுதுமே சரியாக கிடைக்க வேண்டும். தெளிவில்லாத விஷயங்களை இந்த வாழ்க்கையில் எண்ணி கலங்குவதை விட நமக்கு உதவி செய்ய வருகின்றவர்களை நாம் நிச்சயமாக என்னவென்று உணரத்தான் வேண்டுமே தவிர அவர்களை விமர்சனம் செய்யக்கூடாது. நாளை காலை நேரத்தில் உன் வீட்டுக் கதவை தட்ட வருகின்றவள் உன் தாயானவள் இந்த வராகி நான் அல்லவா? பஞ்சமியின் விடியலில் நான் உன்னை தேடி வருகின்றேன். நான் நடத்தக்கூடிய விஷயம் என்னவென்று நாளை இரவுக்குள் நான் உனக்கு காண்பித்து விடுவேன். என் குழந்தையே, உன்னுடைய வீட்டைச் சுற்றி இருக்கின்ற சில தீய விஷயங்களுக்கு சரியானதொரு பாடத்தை புகட்ட நான் வரவேண்டிய கட்டாயம். என்னுடைய ஆட்டத்தை நான் ஆரம்பிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எவ்வளவு பாடங்கள் இவர்களுக்கு கொடுத்தாலும், எவ்வளவு விஷயங்களை இவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தாலும் அவர்கள் செய்வதுதான் சரியென்று நினைத்து இவர்கள் உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களையே தந்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ விஷயங்கள் என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் நீங்காத துன்பத்தை கொடுத்து விட்டது. இனியும் என் பிள்ளை கலக்கம் கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருகின்ற இந்த தாயின் அன்பு நிச்சயமாக எல்லா பஞ்சமி திதிகளிலும் உனக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கிடைக்கின்ற நேரத்தை சரியாக பயன்படுத்து. என் குழந்தையை, உன் வீட்டு கதவை தட்டுவேன் என்பதற்காக அது உனக்கு சத்தம் கேட்கும், நாம் திறக்க வேண்டும் என்பது அர்த்தம் கிடையாது. என் பிள்ளையே, தெய்வம் கதவை தட்டும், தானாகவே உள்ளே வருவார்கள். உனக்கு அந்த உணர்வைத்தான் தெய்வம் கொடுக்குமே தவிர ஒருபோதும் கதவை தட்டச் சொல்லி தெய்வம் உன்னை திறக்கச் சொல்வது கிடையாது. நீ வேறு யாராவது திருடர்கள் வந்து கதவை தட்டினார்கள் என்றால் தெய்வம்தான் கதவை தட்டுவேன் என்று சொல்லியது என்று சொல்லி திறந்து விடாதே. தெய்வத்திற்கு கதவை நீ திறந்து வைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உன் வீட்டிற்கு வந்து விட்டேன் என்ற ஒரு உள்ளுணர்வை உனக்கு தெய்வம் கொடுக்கும். அப்படியே உன் வீட்டிற்குள் அவர்கள் நுழையவும் செய்வார்கள் என்பதனை நீ மறக்காதே. விடியும் பொழுது வெற்றி பொழுதாக உன் வாழ்க்கையில் நுழைகின்ற இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு கிடைத்திருக்க நான் எப்பொழுதுமே உனக்கு உறுதுணையாக வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரமும் சரி, இனி எந்த நேரமும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு மிகச்சரியான வெற்றியை கொடுக்கும் வரை எதையுமே எண்ணி என் பிள்ளை நீ கலங்கி விடாதே. உனக்கான நம்பிக்கையை கொடுக்க வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிர்ஷ்டங்களையும் சரியாக கொடுக்க வேண்டும். உன்னுடைய நிலைமை தலைகீழாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உன்னுடைய நிலைமை தலைகீழான மாற்றங்களை கொண்டு வர பல வாய்ப்புகள் உண்டு. உனக்கு எப்பொழுது என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது அப்பொழுதே அந்த நேரத்தில் உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது போதுமல்லவா? இனி பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நிச்சயமாக உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும் என்பதுதான் உண்மை.
நான் இருக்கும் நேரம் இனி உனக்கு எல்லா மாற்றங்களும் சரியாக நடக்கட்டும். நான் இருக்கும் நேரம் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கு தெளிவாக கிடைக்கட்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை எல்லாவற்றையும் உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ்ந்து விட்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். என்னாலும் வராகி உன்னை தேடி வருகிறாள் என்பதனால் அம்மாவை சாதாரணமாக நினைத்து விடாதே. நான் நடத்தி உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றி மிக விரைவாகவே என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எந்த நிலையிலும் உன்னால் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டெடுக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.